எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Mouli vlogs. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெய் கணபதி ஆர்ட்ஸ் சிலைகள் தயாரிப்பகம் தாங்க. இதோட சரியான லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா, குரங்குச்சாவடியில் ஐயப்பன் கோயில் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். ஐயப்பன் கோயிலுக்கு போகிற வழியிலேயே ஒரே ரோடு தாங்க, ஸ்ட்ரெயிட் ரோடு. லாஸ்ட் எண்டிங் வரைக்கும் போங்க. அங்கே போகிற இடத்துல என்ட்ரன்ஸில் பிள்ளையார் வச்சுருக்காங்க. சிறிய சிலையிலேருந்து பெரிய சிலை வரைக்கும் எல்லா சைஸ்லேயும் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சிலையும் அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த சிலை உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். இன்னும் சிலை நீங்கள் புக் பண்ணல அப்படின்னா இந்த இடத்துல போய் பாருங்கள். கண்டி கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த சிலைங்க எல்லாமே பிடிக்குங்க. ஏன்னா முக அமைப்பு வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொரு வாகனத்தில் உக்காந்துட்டு இருக்காரு, சிம்மாசனத்தில் இருக்கார். நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா கலெக்ஷன் வந்து கம்மியாயிடும். ஏன்னா இப்போ நாங்கள் விசாரிச்சதுலே ஒரு கடையில் வந்து, தம்பி பெரிய சிலையெல்லாம் இல்லைப்பா, பெரிய சிலையெல்லாம் இல்லைப்பா, கம்ப்ளீட் எல்லாம் புக் ஆயிடுச்சு, சின்ன சிலைங்க மட்டும்தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நீங்கள் முன்னாடியே வந்திருந்தீங்கன்னா புக் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கும் முன்னாடி இன்னும் நம்ம புக் பண்ணோம் அப்படின்னா அடுத்த விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம இப்போயே புக் பண்ணாதாங்க. ஏன்னா அந்தளவுக்கு சிலை வந்து புக்கிங் ஆகிட்டுருக்கு. அதனால் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. டைம் வேஸ்ட் பண்ண பண்ண உங்களுக்கு தான் சிலையோட கலெக்ஷனும் கம்மியாகிடும். அப்புறம் சிலை கிடைக்காம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக போய் சிலையை புக் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப மும்முரமாக போயிட்டுருக்கு புக்கிங்கு. நீங்கள் சிலை வந்து கலெக்ஷன் மாடல்ஸ் எல்லாமே கம்மியாகிடும். அப்புறம் நீங்கள் பொறுமையாக தேடி பார்க்க முடியாது. அப்புறம் இருக்கிற சிலையில நீங்கள் ஒன்று புக் பண்ணுற மாதிரி வந்துடும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன்.
ஒரு கரம் மழுப்படை, ஒரு கரம் கமண்டலம், அபய கரத்தனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு விநாயகர் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.